நான் தான் எனக்கு குழந்தை பெத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, சரகசி பண்ணிக்கலாம்னு சொல்லிருந்தேன்ல. நீயும் ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ற ஐடியால இருக்க, அப்புறம் எதுக்கு அங்க போய் 3 குழந்தைன்னு சொன்ன?
ஏய், நம்ம பர்சனல் இல்லாம அங்க போய் சொல்லிட்டு இருக்க முடியும்? அதுவும் இல்லாம நம்ம பெஸ்ட் கப்ல வின் பண்றதுக்காக சொன்னேன்.
அதான் வின் பண்ணலையே. நீ ஒன்னு சொன்ன, நான் ஒன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் சொன்ன ஆன்சருக்கு சம்பந்தமே இல்ல.
இந்தோ இப்படிதான் யோசிக்காம அங்கேயும் கோவப்பட்டேன். அதனாலதான் நம்மளால வின் பண்ண முடியல.
சோ அப்ப என்னாலதான் வின் பண்ண முடியலன்னு சொல்ற, அப்படிதானே?
அப்ப நீ கோவப்படலன்னு சொல்ல வரியா?
கோவம் வந்துச்சு. அங்க என்னமோ பெருசா குழந்தைங்க 3 4 வேணும்னு சொன்னல.
ஏய், நான் 4ன்னுலாம் சொல்ல, 3ன்னு தான் சொன்னேன்.
What ever. உனக்கு நான் என்னமோ பேபிஸ் பெத்து கொடுக்கற மெஷின் மாதிரி தெரியுதா? ஒரு தடவைக்கே நான் முடியலன்னு சொல்றேன், நீ 3 4ன்னு சொல்லிட்டு இருக்க.
நீ இவ்ளோ சீரியஸா சொல்ற நான் நினைக்கலடி.
அப்ப நீ என்ன சீரியஸாவே எடுத்துக்கலல்ல?
ஷோ, ஏன்டி எல்லாத்துக்கும் குதர்க்கமாவே கேள்வி கேட்கிற?
ஏய், உனக்கு தான் நான் சொல்றது எதுவுமே ஒரு விஷயமாவே தெரிய மாட்டேங்குது. இவ ஒரு பொண்ணு தானே, இவ வேலை குழந்தை பெத்துக்கிறது தான், அதுக்கு தானே கழுத்துல ஒரு கயிறை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு நினைச்சிட்டல.
நீ ஓவரா இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்க. நான் தெரியாம 3ன்னு சொல்லிட்டேன், தப்புதான். குழந்தையே வேண்டாம், போதுமா?
அது எப்படி நீ சொல்லுவ எனக்கு குழந்தை வேணும்?